ஏத்துலாம் மச்சான் நிற்கிது போவோம். இந்த வாழை விடுங்க. அந்த
ஒரு மலைப்பாம்பு உண்டு. எங்களுக்கு ஒரு இரவு ஒரு ஏழு எட்டு மணி போல் ஒரு கால் வந்துருந்துச்சு. ஒரு காட்டு தீயில் ஒரு மலைப்பாம்பு ஒன்று மாட்டிட்டு உயிருக்கு த போராடி கொண்டிருக்கின்று. அதுக்கப்புறம் நாங்கள் ஒரு போயிட்டு ஒரு நாலு படி எங்கள்கிட்ட போயிட்டு நெருப்பில் இருக்கிற பாம்பை காப்பாற்ற ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு மாதிரியாக நெருப்பெல்லாம் நூற்று மெது மெதுவாக காப்பாற்றிட்டோம்.
தூக்கி பிடிக்க மச்சான்.
அந்த வீடியோ தான் ஃபுல்லாக போட்டிருக்கேன், மறக்காம பாருங்கள். இது சாதாரணமாக ஒரு பதினஞ்சு அடி இருக்கும் பெரிய பாம்பு உண்டு. இப்போ ஃபோனுக்கு சின்னதாக விளங்குதான பெரிய பாம்பு, இது மலைப்பாம்புன்னு சொல்லுவாங்க இல்லாட்டி. இந்த பாம்புக்கு பார்த்தீங்கன்னா வாலில் சின்ன சின்ன நெருப்பு காயங்கள் பட்டிக்குது. இருந்தும் ஒரு மாதிரியாக நெருப்பை அணைக்க ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஒரு மாதிரியாக எங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் சேர்ந்து ஒரு மாதிரியாக அணைச்சிட்டோம். நைட்டால் வீடியோ எடுக்கிறதுக்கு அவ்வளோ கிளியர் இல்லாமல் இருக்குது, கஷ்டமாக இருந்துச்சு. பாம்பை எங்கே பார்த்தோன்னு வீடியோ எடுக்கலாம் போயிட்டு ரொம்ப முயற்சி செஞ்சாங்க என் ஃப்ரெண்ட்ஸ்மார்கள். ஒரு மாதிரியாக சின்ன சின்ன காயங்களோடு அந்த பாம்பை காப்பாற்றிட்டோம்.
சும்மாதான் கிடக்கு.
அப்படியே ஒரு ஒரு கம்பியும் ஒரு கம்பும் எடுத்தால் இந்த டைம் கொழி இழுத்து விட்டுடலாம், அப்போ தப்பிடலாம்.
டேய், உனக்கு என்ன வருது? பின்னுக்கு போ, பின்னுக்கு போ.
நெருப்பு கொஞ்சம் குறைஞ்சால பாம்பு கீழேயும் மேலேயும் திரும்ப திரும்ப ஏறி இறங்கிட்டு இருக்குது. ஒரு மாதிரியாக ஒரு நீட்டு கம்பு ஒன்று போட்டு கொக்கி போட்டு தான் இழுத்து ஆளை வெளியே போட்டது.
லைவ் அல்லு போடுங்க. விஷத்தை கட்டி
ஆனால் பதினஞ்சு அடிக்கிட்ட வரும் பெரிய பாம்பு ஒன்று.
தெரிக்குது மேலே.
இல்லை இல்லை இல்லை.
இல்லையா? சுடுபட்டிக்கு அதான் அது வந்திக்கு வேகமா. ஓஹோ, வாழை பார்த்தியா? தொங்குது வாழை.
ஒரு மாதிரியாக நெருப்பை கொஞ்சம் அணைச்சிட்டோம், குறைஞ்சிட்டு நெருப்பு. இனி ஆளை இழுத்தெடுக்கிற வேலை மட்டும்தான். பாருங்கள் எப்படி சுருக்கு போட்டுட்ருக்குன்ட்டு, என்ன பொடின்னு பாருங்கள்.
பிடிச்சிருந்தா எலும்பை முறிச்சு போட்டு தான் விடும் தெரியுமா?
கம்பு ஆ ஒரு மாதிரி ஆளை இழுத்து கரையில் போட்டோம். இந்த உடம்புல கொஞ்சம் சின்ன சின்ன நெருப்பாக ஏற்பட்டதால் சின்ன சின்ன காயங்கள் இருக்குது.
சரி பெருசு.
அது சரியாயிரும், அவ்வளோ பெரிய காயம் இல்லை. அதெல்லாம் கொஞ்சம் மெது மெதுவாக போகுது.
இது முழங்கு மச்சான் ஆட்டை.
பாருங்கள், அது நீட்டை பார்த்தா விளங்கும் எவ்வளோ நீட்டாக இருக்குன்ட்டு.
சாட்டை பிஞ்சு போயிரு மச்சான்.
முழங்குதா உடம்பு நொந்திக்கணும் மச்சான்.
ம் போய்க்கலாம் போய் தாரை.
தரையில் மண் இடி போகாம வளைஞ்சு வளைஞ்சு போக மாட்டேங்குது.
நெருப்பு பகார்பட்டதால் தான் மெது மெதுவாக போகுது.
புண்ணோட
போயிடும், தப்பிச்சிருந்தா ஓடுது தானே, பிரச்சனை இல்லை. பெருசாக படையில் ஆனாலும் போயிடும். இதே மாதிரி உங்களோட ஊர்களில் எங்கேயாச்சும் சரி பாம்புகள் விலங்குகள் ஏதாச்சும் உயிருக்கு போராடி கொண்டு இருந்த கிணத்துக்குள்ளேயோ தண்ணிக்குள்ளேயோ நெருப்புகள் மாட்டிக்கிட்டு
ஏல சுடுகட்டு.
ரெண்டு நாள்
இருந்தால், பாம்புகள் இருந்தால், உங்களோட வீட்டுகளில் பெரிய பாம்புகள் வந்திருந்தால் அதை அடிக்க வேணாம், எங்களுக்கு கால் பண்ணுங்க. நாங்கள் அதை பிடிச்சி காட்டில் விட்டுருவோம். மறக்காமல் எங்களோட நம்பரை நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் போடுறோம். எதுவும் பாம்பு மிருகங்கள் அட்டகாசங்கள் இருந்தால் உடனே கால் பண்ணுங்கள். நாங்கள் வந்து உடனே வந்து எங்களோட டீமோட வருவோம். நாங்கள் வந்து இதை அந்த மிருகங்களும் சரி பாம்பு சரி அதை காப்பாற்றி விடுவோம்.